அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் மதத்தை பார்த்து சுட்டதா எல்லாம் தெரியல இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்தி கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க இப்படி நீங்க பொதுமக்களை அனுப்புனீங்கன்னா நாங்க இது மாதிரிதான் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க இங்க சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது இந்திய ஒன்றிய அரசு நீங்க யாரும் நம்ப வேண்டாம் இதுதான் மெசேஜ் பயங்கரவாதிகளுடைய செய்தி இதுதான் இது அரசு உள்ளது உள்ளபடி இந்த தாக்குதலுக்கு திட்டம் திட்டியவர் கூட இவ்வளவு விழாவாரியாக பேச மாட்டார் என்று நினைக்கிறேன் என்னமோ லஷ்கரி தொய்பாவோடைய பாகிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர் போல நம் அண்ணன் திருமாவளவன் பேசுகிறார் என்றால் அப்போ இந்த திட்டத்திற்கு இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டதில் நமது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் ஏதோ பங்கு இருப்பது போல மக்கள் உணர்கிறார்கள் மக்களும் கேள்வி கேட்கிறார்கள் ஏனென்றால் இவ்வளவு விழாவாரியாக உண்மையிலேயே பாகிஸ்தானோட ராணுவ தளபதி கூட இப்படி பேசல லஷ்கர் இ ராணுவ ராணுவ தளபதி கூட இப்படி பேசல இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் கூட இப்படி பேசல ஆனா நமது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உலாவரியாக பாகிஸ்தானில் உட்கார்ந்து கொண்டு இந்தியாவிற்கு எதிராக திட்டம் தீட்டியது போல அதை செயல்படுத்தியது போல இவ்வளவு உலாவரியாக சொல்கிறார் என்றால் தயவு செய்து என்னையே திருமாவளவனை விசாரிக்க வேண்டும் என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் மக்களின் சந்தேகம் அப்படியாகத்தான் இருக்கிறது தயவு செய்து இந்திய ராணுவம் இந்த திருமாவளவன் எம்பியின் பதவியை பிடுங்கிவிட்டு அவரை கைது செய்து சிறையில் அடைத்து விசாரிக்க வேண்டும் அவருக்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் அல்லது லஷ்கர் தொய்பா தீவிரவாத அமைப்புக்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பதால் தான் அங்கு நடந்தவற்றை அங்கு நடந்தவர்கள் கூட சொல்லாதவற்றை இவர் சொல்கிறார் அது மட்டுமல்லாமல் இது மதத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக எனக்கு தோன்றவில்லை என்று சொல்கிறார் அண்ணனுக்கு இந்தி தெரியாது என்று நாங்கள் நம்புகிறோம் ஏனென்றால் அந்த பெண்மணி அந்த பேட்டியிலே சொன்னது இந்தியில் தான் சொன்னார்கள் அப்போது இந்தியிலே சொன்னதை இவர் வேண்டுமானால் இவர் கூட இருக்கக்கூடிய ஆளுநர் ஷாநவாஸ் மற்றும் நிறைய பேர் இந்தி தெரிஞ்சவங்க இருக்காங்க அவங்க கிட்ட கேட்டு அந்த பெண்மணி என்ன சொன்னால் ஆடையை கலைந்து ஜெட்டியை கலட்டி இவன் முஸ்லிமா இந்துவா என்றுதான் கொன்னார்கள் என்று பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மார்க கூரியம் கூட அப்படி எதுவும் அங்கு நடந்ததாக தெரியவில்லை என்று பச்சை புழுகு அண்ட புழுகும் புழுகும் இவரை போன்றவர்களை உண்மையிலேயே கைது செய்து சிறையில் அடைத்து சிறை சேதம் செய்ய வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள் தயவு செய்து என்னையே இவர் மீது தனிப்பட்ட விசாரணை நடத்த வேண்டும்